சமயத்துடன் கல்வியிலும் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் வகையில் பேரா மாநில இந்து அர்ச்சர் சங்கம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு மாபெரும் கல்வி யாகத்தை இன்று சிறப்பாக நடத்தியது. உலுகிந்தா கம்போங் கப்பாயாங்கில் உள்ள அருள்மிகு சிவ சுப்பிரமணியர் ஆலயத்தில் நடைபெற்ற இக்கல்வி யாகத்தை தொடர்ந்து மாநிலத்தில் உள்ள பனிரண்டு தமிழ் பள்ளிகளுக்கு கணிசமான நிதி உதவியும் வழங்கப்பட்டது. காலை ஏழு மணி தொடங்கி ஆலயத்தில் பல்வேறு விதமான பூஜைகளும் மாணவர்களின் கல்வியை முன்னிறுத்தி சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றதாக மலேசிய இந்து அர்ச்சகர் சங்கத்தின் பேரா மாநில தலைவர் சிவஸ்ரீ கணேஷ்குமார் குருக்கள் தெரிவித்தார்.
பேராக் மாநில அர்ச்சகர் சங்கமும் நிறைய பள்ளிகளில் இந்த மாதிரியான சமய விழாக்களும் சமய யாகங்களும் செல்வதில் மிக மும்முரம் காட்டி வருகின்றோம். சமுதாயமும் அர்ச்சகர்களும் வேறு வேறு அல்ல, ஒரே இனத்தோடு இருந்து நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு வெளிப்பாடு தான் இந்த மாபெரும் கல்வியாகம். கல்வியாகத்திலே இந்த தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தை நாம் வெளியீடு செய்திருக்கின்றோம். ஏறத்தாழ ஐம்பது மலர்கள் இந்த புத்தகம் வெளியீடு செய்து மாணவர்களுக்கு ஒரு நிறைய உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
இந்த யாகத்தில் சிறப்பு பிரமுகராக அழைக்கப்பட்டிருந்த பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன், இதுவரை சமய காரியங்களில் மும்முரம் காட்டி வந்த அர்ச்சகர்கள் தற்போது தமிழ் பள்ளி மற்றும் இந்திய மாணவர்களின் வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துவது பாராட்டுக்குரியது என்றார். இம்முயற்சியை ஆலய நிர்வாகம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், மாநிலத்தில் உள்ள மற்ற ஆலயங்களும் கல்வி சார்ந்த நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் மாநில அளவில் சங்கம் சிறந்த வளர்ச்சி அடைய பேரா அர்ச்சகர் சங்கத்திற்கு சிவனேசன் இருபத்து ஐந்தாயிரம் ரிங்கிட் மானியமும் வழங்கினார். கல்வி யாகத்திற்கு பின்னர் ஆலய மண்டபத்தில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கி அங்கீகரிக்கப்பட்டதுடன் உற்சாகமூட்டும் சொற்பொழிவும் இடம்பெற்றது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த கல்வி யாகத்தில் ஐநூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர்.